அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக உங்களுடைய வாழ்வில் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்து கொண்டிருக்கும் உங்களுக்கு நிகழ இருக்கும் கார்த்திகை மாதம் திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரித்தவர் வக்ரம் பெறுகிறார். அதே போல் கன்னிராசியில் கேதுவும் விருச்சகத்தில் சூரியனும் புதன் வக்ரம் பெற்றும் மகரத்தில் சுக்கிரனும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான குரு வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. சனி வக்ரகதி நேரத்தில் பலம் பெற்று விரயச்சனியாக சஞ்சரிக்கிறார். எனவே இக்காலகட்டம் முழுவதுமே எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் விரயங்கள் அதிகரிக்குங்க. உற்றார் உறவினர்களுடைய பகை உருவாகுங்க. ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவை கிடைப்பது போல் வந்து கை நழுவி செல்லலாங்க. அதிக நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு மாதமா தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பல காரியங்கள் அரைகுறையாக நிற்கலாங்க. வழிபாட்டின் மூலமே வளர்ச்சி ஏற்படும் என்பதை அறிந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறுவதால் முதலில் ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும், மன நெருக்கடி ஏற்படுங்க. தொழிலில் எதிர்பார்த்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்கும். யாரை நம்பியும் செயல்பட முடியவில்லையே என்று கவலைப்படுவீங்க. திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. குறிப்பா உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உதவுவதாக சொல்லி கடைசி நேரத்தில் கையை விரிப்பார்கள். கடன் சுமை கூடிக்கொண்டே செல்கிறது என்று கவலைப்படுவீங்க. அது மட்டும் இல்லாம தற்போது சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வை ஏற்படுகிறது. அதாவது உங்களுடைய ராசிக்கு இக்காலகட்டம் முழுவதுமே குடும்பத்தில் சனியை பார்க்கிறார். இந்த முரண்பாடான கிரகங்களுடைய பார்வை அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. எதிர்பார்ப்புகள் எதுவும் நடைபெறாமல் கூட போகலாங்க. இல்லத்தில் வீண் விரயங்கள் அதிகரிக்கும். பிள்ளைகளாலும் தொல்லை, பிறராலும் தொல்லை என்ற நிலை உருவாகுங்க. உள்ளத்தில் மகிழ்ச்சி குறையும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விலகும் நிலை உருவாகலாங்க. உறவினர்களுடைய பகை அதிகரிக்குங்க. இக்காலத்தில் தன்னம்பிக்கையும் தெய்வ வழிபாடும் உங்களுக்கு கை கொடுக்குங்க. அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் சுக்கிரன் பயிற்சியாகி அங்கு சஞ்சரிக்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு வரும் சுக்கிரன்களால் நற்பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் குருவுக்கு சுக்கிரன் பகை கிரகம் என்பதால் சில காரியங்கள்ல தடைகளும் தாமதத்தையும் சந்திக்க நேரிடுங்க. வாங்கிய இடத்தை விற்க முன்படுவீங்க. அதே போல் வாகனத்தால் தொல்லை உண்டுங்க. கடன் சுமை அதிகரிக்குங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அக்கறை தேவை என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்கு அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. பணத்தட்டுப்பாடு அதிகரிக்குங்க. குடும்பத்தில் பழைய பிரச்சனை மீண்டும் தலை தூக்கலாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. பெற்றோர் வழியில் ஆதரவு குறையுங்க. பிறருக்காக பாடுபட்டதற்கு ஏற்ப பலன் கிடைக்காதுங்க. அலுவலக பணியில் தொய்வு ஏற்படும். அரசு வழியில் எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. மீனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த காலகட்டம் முழுவதுமே விரதம் இருந்து சிவன் பார்வதியை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.